அனைவருக்கும் வணக்கம். வருகிற 10ஆம் தேதி திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை லூர்துநாதன் சிலை அருகில மாலை 5 மணிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் இயற்றக் கோரி மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. கட்சியினுடைய மூத்த தலைவர் பிருந்தா காரத் அவர்களும், தமிழ்நாடு மாநில செயலாளர் தோழர் பி. சம்பத் அவர்களும், தோழர் கனகராஜ் உள்ளிட்ட கட்சியினுடைய தலைவர்கள் அந்த மாநாட்டில் பங்கெடுக்கிறார்கள். தொடர்ச்சியாக சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கருத்துக்களை தெரிவித்து வருகிறது. நிகழ்ச்சிகளை, மாநாடுகளை, போராட்டங்களை தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக ஒருங்கிணைத்து வருகிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளெல்லாம் அழைத்து கொண்டு முதலமைச்சரை சந்தித்து சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் ஒன்றை உடனடியாக இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தோம். அதை வெறும் கோரிக்கை மகஜராக மட்டும் இல்லாமல் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் ஏன் அவசியப்படுகிறது என்பதையும், அந்த சட்டத்திற்கான தேவை பற்றியும், இந்தியாவில் வேறெங்கெல்லாம் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்ட ரீதியான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் கூட ஆவணங்களாக அன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கி வந்தோம். அதன் பிறகு தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. மக்கள் விவாதிக்கிற ஒரு பிரச்சனையாக, ஒரு செய்தியாக சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான இந்த கருத்து என்பது அனைவராலும் பேசப்படுகிற செய்தியாக மாறியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மேலும் அந்த கருத்தை வலுப்படுத்துவது, அரசியல் களத்தில மிக முக்கியமான செய்தியாக சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை மைய பிரச்சனையாக மாற்றுவதற்காகத்தான் இந்த மாநாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒருங்கிணைக்கிறது. ஒரு அரசியல் கட்சிக்கு எதற்காக இந்த பிரச்சனையில் இவ்வளவு கவனம், எதற்காக சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக அல்லது சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரித்து தொடர்ச்சியாக எதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இயங்கி வருகிறது, குரல் கொடுக்கிறது, போராடுகிறது என்று பலர் நினைக்கக்கூடும். இதுவெல்லாம் ஒரு அரசியல் கட்சி செய்யத்தகுந்த காரியமா என்று கூட பலர் பேசுவதை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதை விட ஒரு அரசியல் கட்சிக்கு என்ன வேலை என்ற கேள்வியைத்தான் நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். நாட்டு மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை, மார்க்சிஸ்ட் கட்சியை அறியாதவர்கள் அல்ல. இங்கே தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளினுடைய விளைபொருளுக்கு நியாயமான விலை வேண்டும் என்கிற போராட்டத்தை எங்களை அளவிற்கு, கம்யூனிஸ்டுகள் அளவிற்கு இந்த மண்ணில் யார் நடத்தியிருப்பார்கள் என்கிற கேள்வியை நேர்மையோடு மற்றவர்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நாடு தழுவிய முறையில பாசன பிரச்சனைகளுக்காக, நதிநீர் பிரச்சனைகளுக்காக, விவசாயிகளின் விளைபொருளுக்கு நியாயமான விலை வேண்டும் என்று கேட்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இடுபொருளுக்கு அரசாங்கமே வழங்க வேண்டும், மானிய விலையிலே வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழ்நாட்டு மண்ணில கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தை தவிர இந்த அளவிற்கு வேறு எந்த இயக்கம் நடத்திருக்கும் என்பதை நேர்மையோடு மற்றவர்கள் பரிசீலிக்க வேண்டும் அல்லது எங்களோடு விவாதிப்பதற்கு முன்வர வேண்டும். ஏதோ எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான பிரச்சனைகள் மட்டுமே கையாள்வதாக எங்களை பற்றியான சில விமர்சனங்கள் செய்யப்படுகிறது. அவ்வாறான விமர்சனங்களை குறித்து நாங்கள் கவலைப்படுவதற்கு ஏதுமில்லை. ஏனென்றால் ஒரு அரசியல் கட்சி இந்த பணிகளை மக்களுடைய மனதை மேம்படுத்துகிற, மக்களை பண்பாடு உள்ளவர்களாக மாற்றுகிற பணியை, பொது சமூகத்தை கலாச்சாரப்படுத்துகிற பணியை, சாதியை கடந்து மக்கள் முன்வர வேண்டும், முற்போக்கான திசை வழியிலே மக்கள் பயணிக்க வேண்டும் என்று அழைப்பதுதான் ஒரு அரசியல் கட்சியுடைய பிரதானமான பணி என்கிற முறையிலே ஓயாமல் இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து செய்வோம். அதே போல தொழிலாளர் பிரச்சனை, திருநெல்வேலியினுடைய சிப்காட் பிரச்சனையாக இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றை தனியார் நிறுவனங்கள் கபலீகரம் செய்ய முயற்சி எடுத்த போது தாமிரபரணியை காப்போம் என்கிற முறையில் நாங்கள் நடத்திய அளவிற்கு வேறு இயக்கங்கள் போராட்ட களம் கண்டதுண்டா என்பதை திருநெல்வேலி மக்கள் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதே போல திருநெல்வேலியினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் போராட்டங்களை அந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக, அந்த நகரத்தில் பாதுகாப்புடன் மக்கள் வாழ்வதற்கான முறையில ஏற்பாடுகள் செய்வதற்காக, அந்த திருநெல்வேலி நகரத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்காக, கலாச்சார வளர்ச்சிக்காக தொடர்ச்சியாக இடதுசாரி இயக்கம் இயங்கி வந்திருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சி இயங்கி வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இயக்கங்களின் போராட்டங்களின் ஒரு பகுதியாகத்தான் இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். தமிழ்நாட்டில் மிக கொடூரமாக சாதி ஆணவ படுகொலை நடக்கிறது. சமீபத்தில் தூத்துக்குடியை சார்ந்த கவின் திருநெல்வேலியிலே படுகொலை செய்யப்பட்டார். கவினை விட 2-3 வயது சிறியவன் சுர்ஜித் என்கிற ஒருவன் கவினை கொலை செய்ததை நாம் பார்த்தோம். இந்த கொலைக்கான காரணங்களை யாராவது நியாயப்படுத்த முடியுமா? அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ள ஒரு பெண் கிடைக்கவில்லையா என்று சில அறிவாளிகள் தமிழகத்திலே பேசுவதை நாம் பார்க்கிறோம். அவரவர்கள் அவர்கள் சாதிக்குள்ளே திருமணம் செய்ய வேண்டும் என்கிற முறையில ஒரு கருத்து மேலோங்கி வருகிறது. தொலைக்காட்சி விவாதங்களிலே கூட சிலர் துணிச்சலாக அப்படிப்பட்ட கருத்துக்களை, பிற்போக்கான கருத்துக்களை பேசுவதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். 21ஆம் நூற்றாண்டிலும் இப்படிப்பட்ட சாதியை பற்றிய மயக்கத்தோடு, சாதியை பற்றிய பெருமிதங்களோடு, எந்த விதமான அறிவியல் அடிப்படையும் பெற்ற சாதியை தலை நிறைய தூக்கி சுமக்கிறார்களே என்பதில் நமக்கு மிகப்பெரிய வேதனை தான் ஏற்படுகிறது. எனவே கவின் மட்டுமல்ல, ஏராளமான இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட சாதி ஆணவ படுகொலைக்கு கொலை செய்யப்படுகிறார்கள். கவினை அவன் காதலித்த அந்த பெண்ணினுடைய தம்பி சுர்ஜித் கொலை செய்தார். பெற்றோர்கள் தன்னுடைய மகளை கொலை செய்கிறார்கள், தன்னுடைய மகனை கொலை செய்கிறார்கள். நாம் பார்த்தோம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்துக்கோட்டை அருகில சுபாஷ் என்கிற ஒரு இளைஞரை அவர் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார் என்பதற்காக நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவிற்கு அந்த கொலை நடக்கிறது. மகன் சுபாஷை தந்தை தண்டபாணி தூங்கி கொண்டிருந்த மகன் மீது பாறாங்கல்லை தூக்கி போட்டு அந்த இடத்துல துள்ள துடிக்க இறந்ததை நாம் பார்க்கிறோம். தஞ்சை மாவட்டத்தினுடைய நெய்வாய் விடுதியில் ஐஸ்வர்யா சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். காவல்துறையின் உதவியோடு பெற்றோர்கள் அவரை பிரித்து வருகிறார்கள்.
வந்து வீட்டிற்குள் கூட, ஐஸ்வர்யாவை வீட்டுக்குள் கூட செல்ல அனுமதிக்காமல் வீட்டுக்கு முன்னால் அவர்கள் தூக்கு கயிறை மாட்டி வைத்திருக்கிறார்கள். தந்தை மகளை பார்த்து, என்னை கஷ்டப்படுத்தாத மகளை நீயே தூக்கு மாட்டிக்கோ என்று தகப்பன், பெற்று வளர்த்த தகப்பன் மகளை பார்த்து சொல்கிறாள். வேறு வழியே இல்லாத கையேறு நிலையில் ஐஸ்வர்யா தூக்கு மாட்டிக்கொள்வதற்காக அவர் முயற்சி செய்கிறார். ஆனால் தூக்கு கயிறு உயரத்தில் இருக்கிறது. அவரால் தூக்கு கழுத்தில் மாட்டிக்கொள்ள முடியவில்லை. நாம் எந்த அளவிற்கு தமிழ் சமூகத்தில் இந்த சாதி மனிதாபிமானத்தை வற்றச் செய்திருக்கிறது என்பதற்கு உதாரணம் ஐஸ்வர்யாவுடைய சொந்த சகோதரி, தன்னுடைய அக்காள், தன்னுடைய சகோதரி, மூத்த சகோதரி தூக்கு மாட்டிக் கொள்வதற்காக ஒரு நாற்காலியை கொண்டு வந்து அங்கே போட்டிருக்கிறாள் என்கிற செய்தியை எவ்வாறு நாம் புரிந்து கொள்ள முடியும்? இந்த அளவிற்கு சொந்த சகோதரியை விட, சொந்த மகளை விட சாதியை பெரிதாக நினைக்கக்கூடிய அளவிற்கு தமிழ் சமூகத்து மத்தியில சாதியம் குறித்த புரிதல் இன்றைக்கு இருக்கிறது என்பதுதான் நமக்கெல்லாம் கவலை அளிப்பதாக இருக்கிறது. இப்படி சாதியை குறித்து மக்கள் அச்சப்பட்டு தன்னுடைய உறவினர்கள் நம்மை ஒரு மாதிரி பேசிவிடுவார்கள், நம்முடைய உறவினர்கள் நம்மை புறக்கணித்து விடுவார்கள், இந்த உறவினருடைய முகத்தை நாம் எவ்வாறு சந்திப்பது என்று அவமானப்படுவதாக நினைத்து கொண்டு இந்த அவமானத்தை துடைப்பதற்கு இந்த கொலைதான் வழி என்று மனிதர்கள் இப்படி மூடத்தனமான காரியங்களை செய்கிற போது, அறிவின்பால் அக்கறை உள்ள ஒரு கட்சி, அறிவியல் சிந்தனையின்பால் அக்கறை உள்ள ஒரு கட்சி இந்த மனிதர்கள் மத்தியில சாதி ஆணவ படுகொலை போன்ற இந்த கொடூரங்களை கைவிடுங்கள் என்று பேசுவதை விட கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வேறு வேலை இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். உணர்ந்துதான் இந்த பணியை நாங்கள் தொடர்ச்சியாக செய்கிறோம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒரு அரசியல் கட்சி தன்னால் முடிந்தவரை இந்த பணியை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். எங்களுடைய கட்சி உறுப்பினர்களை ஒவ்வொருவரையும் சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொண்டால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். எங்களுடைய கட்சி அலுவலகங்களில் இன்றல்ல நேற்றல்ல, 100 ஆண்டு கால கம்யூனிஸ்ட் கட்சி வரலாற்றில் 100 ஆண்டு காலமாக கோடிக்கணக்கான திருமணங்கள் எங்களுடைய கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றிருக்கிறது. மிக சமீபத்தில் கூட எங்களுடைய மாநில செயலாளர் கட்சி அலுவலகங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார் என்று சொன்னால் இதுவரை நடக்கவில்லை என்ற பொருள் அல்ல. இப்போது இந்த பிரச்சனை பேசப்படுகிற காலத்தில் மீண்டும் அதை உரத்து சொல்ல வேண்டும் என்ற பொருளில்தான் எங்கள் கட்சி அலுவலகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர் குறிப்பிட்டார். மாநிலம் முழுவதும் 100 ஆண்டு கால கம்யூனிஸ்ட் கட்சி வரலாற்றில் இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான திருமணங்களை நாங்கள் சாதி மறுப்பு திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறோம். அந்த பாரம்பரியத்தை நாங்கள் மீண்டும் தொடர்வோம். இப்படி ஒரு கட்சி முயற்சிகளை மேற்கொள்கிற போது அரசாங்கத்துடைய பொறுப்பு என்ன, இதர அரசியல் கட்சியினுடைய பொறுப்பு என்ன? திருநெல்வேலியிலே கவினுடைய சடலம் அடக்கம் செய்யப்பட்ட தினத்திலே தேர்தல் பரப்புரை கூட்டத்திற்கு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் வருகிறார். அந்த குடும்பம் எதிர்பார்க்கிறது, ஜனநாயக சக்திகள் எதிர்பார்க்கிறார்கள். கவினுடைய சடலம் இருக்கிற நகரத்திற்கு எடப்பாடி வருகிறார். அவர் வீட்டுக்கு சென்று ஆறுதல் தெரிவிப்பார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அவர் ஆறுதல் தெரிவிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, கவினுடைய வீட்டிற்கு செல்லவில்லை என்பது மட்டுமல்ல, அவர் நடத்திய பரப்புரை கூட்டத்தில் ஒரு வார்த்தை கூட அந்த படுகொலையை கண்டிக்கவில்லை என்பது எடப்பாடி யார் என்பதையும் அதிமுகவுடைய அணுகுமுறை எது என்பதையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. யார் இறந்தால் என்ன, யார் மாண்டு போனால் என்ன, நமக்கு அடுத்த குறி முதலமைச்சர் பதவிதான் என்கிற முறையில சாதியவாதிகளோடு சமரசம் செய்து கொள்கிற இது போன்ற கட்சிகளுக்கு மாறாக எங்களுடைய அரசியல் வரவுகளை பற்றி கவலைப்படாமல் மக்கள் மத்தியில புரையோடி போயிருக்கிற சாதிய சிந்தனைகளை ஒழிப்பதற்கு, அதை வேரடி மண்ணோடு வீழ்த்துவதற்கு கம்யூனிஸ்ட் இயக்கம் போராடி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட போராட்டங்களை கட்சி நடத்துகிற போது அரசாங்கத்தினுடைய கடமை என்ன? மாநில முதலமைச்சரை அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள் சந்தித்து பேசினோமே, அரசாங்கத்தினுடைய எதிர்வினை என்ன? சட்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறதா இல்லையா என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சாதியானவ படுகொலைக்கு எதிராக எதற்கு சிறப்பு சட்டம் என்று பலரும் கேட்பதை போன்ற ஒரு கேள்வியை அரசாங்கம் கேட்கக்கூடாது என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். சாதியானவ படுகொலைக்கு தனி சட்டம் ஏன் தேவை என்பதை மிக விளக்கமாக எங்களுடைய மகஜர் பேசுகிறது, எங்களுடைய காணொலிகள் பேசுகிறது, நாங்கள் தமிழ்நாட்டு பத்திரிகையில் எழுதிய கட்டுரைகள் பேசுகிறது, ஒவ்வொரு மாநாடுகளையும் நாங்கள் நிறைவேற்றி அனுப்பிய பக்கம் பக்கமாக நிறைவேற்றி அனுப்பிய தீர்மானங்கள் பேசுகிறது. நேற்றைக்கு முதல் நாள் எங்களுடைய மாநாடு மயிலாடுதுறையில மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ஒரு அங்கமான தீண்டாமுடிப்பினுடைய மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் சாதியான படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் வேண்டும் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம். சாதி ஆணவ படுகொலை என்பது இதர படுகொலையை விட முற்றிலும் வேறுபட்டது. இப்போது ஒரு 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 குடும்பத்தில் ஒருவர் கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலையாளிக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று யார் முயற்சி எடுப்பார்கள்? அந்த குடும்பத்தார் தான். எந்த குடும்பத்தில் உயிரை இழந்தார்களோ, உயிரை பறிகொடுத்தார்களோ அவர்கள்தான் கொலையாளிக்கு தண்டனை பெற்றுத்தர முயற்சிகளை எடுப்பார்கள். ஆனால் சாதி ஆணவ படுகொலையை பொறுத்த வரைக்கும் கொலையாளிகளும் கொலை செய்யப்பட்டவரும் கொலையாளியும் ஒரே வீட்டை சேர்ந்த தண்டபாணி வழக்கை எடுத்துக்கொண்டால் தண்டபாணி கொலையாளி, இறந்து போனது தண்டபாணியுடைய மகன். இப்போது கிருஷ்ணகிரி நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்படியாவது தண்டபாணியை பாதுகாக்க வேண்டும் என்று சுபாஷினுடைய தாயார், தண்டபாணியினுடைய துணைவியார் இன்றைக்கு தண்டபாணியை அதாவது பெற்ற மகனை கொலை செய்த தன்னுடைய கணவனை பாதுகாக்க இன்றைக்கு தண்டபாணியினுடைய மனைவி நீங்கள் சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இந்த வழக்கில் சாட்சியார்? மகனை பறிகொடுத்தவரே குற்றவாளியை பாதுகாக்க நின்று கொண்டிருக்கிறார். இது வழக்கமான கொலைகளில் இப்படி நடைபெறுவது கிடையாது. இது சாதி ஆணவ படுகொலையில் மட்டும் இருக்கிற பிரத்யேகமான கொலையினுடைய பின்னணி. இதை அரசாங்கத்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் யாரிடம் நீதி கேட்பது? உங்களுடைய விளக்கத்தை யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? எனவே சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் ஒன்றை கொண்டு வந்தால் சாதிய ரீதியான வாக்குகள் நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று அரசாங்கம் ஒருவேளை அஞ்சக்கூடும். நான் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம் அவ்வாறு அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் நாட்டில் இருக்கிற எல்லோருமே சாதியாக நடந்து கொள்வதில்லை. நாட்டில் வாழ்கிற எல்லா பிற்படுத்தப்பட்ட மக்களும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் சாதியாகவா இருக்கிறார்கள்? அப்படியெல்லாம் கிடையாது. பல்வேறு அரசியல் இயக்கங்களில சாதியை கடந்துதான் அனைத்து சமூக மக்களும் பெருவாரியான மக்கள் இருக்கிறார்கள். எல்லா சமூகத்திலும் ஒரு சிறிய குழு, சாதியை வைத்து பிளப்பு நடத்தக்கூடிய ஒரு குழு, சாதியை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய ஒரு குழு, சாதியை வைத்து இயக்கங்களை நடத்தக்கூடிய ஒரு குழு மட்டும்தான் மக்கள் மத்தியிலே இப்படி சாதிய சிந்தனைகளை வளர்த்து வருகிறது. அரசாங்கம் அப்படிப்பட்ட அந்த சாதிய குழுக்களை மக்களிடமிருந்து தனிமைப்படுத்தி மக்கள் மத்தியிலே அறிவியல் சிந்தனைகளை மேம்படுத்தி இது போன்ற சட்டங்களை ஆக்கப்பூர்வமாக கொண்டு வருவதற்கு மாறாக சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் எதற்கு என்று அரசாங்கமே பேசுவது மிகப்பெரிய வியப்பை தருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை, மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை தொடர்ச்சியாக இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துவோம். தேர்தல் களத்திலும் நாங்கள் இதை வலியுறுத்துவோம். இது இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக அவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. இன்னொரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது, சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் வந்துவிட்டால் சாதி ஆணவ படுகொலை தடுத்து விட முடியுமா? நிச்சயமாக முடியாது. எங்களுக்கு அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. திருட்டுக்கு எதிராக ஏராளமான சட்டம் இருக்கிறது, லஞ்சத்துக்கு எதிராக ஏராளமான சட்டம் இருக்கிறது. அதற்காக லஞ்சம் ஒழிந்து விட்டதா அந்த நாட்டில்? கொலை கொள்ளைக்கு எதிராக ஏராளமான சட்டம் இருக்கிறது, கொலையும் கொள்ளையும் ஒழிந்து விட்டதா? ஆனால் இதுவெல்லாம் இந்த சட்டத்தால் ஒழிக்க முடியவில்லை என்பதற்காக சட்டமே வேண்டாம் என்ற முடிவுக்கு நாம் வருகிறோமா? அப்படி அல்லையே. எனவே இதை பொறுத்தவரை கொலையாளிகளுக்கு ஒரு அச்சம் வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த கொலையினுடைய சிறப்பு கூறுகளை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த சிறப்பு கூறுகளுக்கு முகம் கொடுக்கக்கூடிய விதத்தில் சட்டத்தினுடைய சரத்துகள் இருக்க வேண்டும். தகப்பன் கொலையாளியாக இருக்கிறான், மகன் இறந்து விட்டான், தாய் கொலையாளியை பாதுகாக்கிற இடத்திலே இருக்கிறார். இது போன்ற சிறப்பு பிரச்சனைகளை கையாள்வதற்கு, இன்னும் சொல்ல போனால் சிறப்பு சட்டங்கள் என்பது குற்றம் நடந்த பிறகு குற்றவாளிக்கு தண்டனை வழங்குகிற சட்டம் மட்டும் கிடையாது. சிறப்பு சட்டம் என்றாலே குற்றம் நடைபெறுவதற்கு முன்னால் தடுக்கிற நோக்கத்தையும் உள்ளடக்கியது. இப்போது சாதி ஆணவ படுகொலை, ஏராளமான சாதி ஆணவ படுகொலை எப்படி நடக்கிறது? காவல் நிலையத்திலே அடைக்கலம் தேடி சாதி மறுப்பு தம்பதியர்கள் வருகிறார்கள், காவல்துறை கைவிரித்து நிற்கிறது. நடப்பு சட்டங்களின்படி இவ்வாறு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கிறவர்களை அல்லது சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கிற தம்பதியினரை, சாதி மறுப்பு காதல் செய்து கொள்கிற தம்பதியினரை உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அவர்கள் காவல் நிலையத்துக்கு செல்கிறார்கள். நடப்பு சட்டங்களின்படி இதை ஒரு வழக்காக பதிவு செய்து அந்த இரண்டு பேருக்கும் பாதுகாப்பு வழங்குவதற்கு நம்முடைய சட்டத்தில் எந்த சரத்தும் கிடையாது. தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னுதாரணமும் கிடையாது. நாங்கள் என்ன செய்வது என்றுதான் காவலர்கள் கேட்கிறார்கள். எனவேதான் சாதியான படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டம் என்று நாம் கோருகிற போது இவ்வாறு காவல் நிலையத்துக்கு வரக்கூடிய தம்பதியினரை இந்த சிறப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து இந்த சிறப்பு சட்டத்தின் கீழ் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகிற, இவருடைய பெற்றோர்களுக்கு மனோதத்துவ ரீதியான கவுன்சிலிங் போன்ற உரையாடலை நடத்துவதற்கு, அதில் பயன் ஏற்படவில்லை என்று சொன்னால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைத்துவிட்டு இந்த சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கிற தம்பதியினருக்கு சட்டப்படி பாதுகாப்பு வழங்குவதற்கு இன்றைக்கு ஏதாவது ஏற்பாடுகள் உள்ளதா என்பதை மாநில அரசு விளக்க வேண்டும். அவ்வாறு எதுவும் இல்லாத சூழலில் தான் நாம் இந்த சட்டத்திற்கான தேவையை வற்புறுத்துகிறோம். இதை வலியுறுத்தி தான் வருகிற செப்டம்பர் 10ஆம் தேதி திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை லூர்துநாதன் சிலை அருகிலே பல்லாயிரக்கணக்கான கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் திரண்டு சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுக்கூட்டமாக இருந்தாலும் கூட இது தமிழ் சமூகத்தினுடைய தேவைக்காக மக்களை கலாச்சாரப்படுத்துகிற, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சாதிய சிந்தனைகளுக்கு எதிராக மக்களை மீட்டெடுக்கிற ஒரு மாபெரும் கலாச்சார பணி, அரசாங்கத்தை வற்புறுத்துகிற ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் என்கிற முறையில் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக சிந்திக்கிற எல்லோரும், செயல்படுகிற எல்லோரும், அந்த கருத்துள்ள எல்லோரும் நீங்கள் அணிதிரண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி லூர்துநாதன் சிலை அருகிலே மாலை 5 மணிக்கு பெருந்திரளாக நீங்கள் கூட வேண்டும் என்ற இந்த நேரத்தில் தமிழ் சமூகத்தை, தமிழ் மக்களை, திருநெல்வேலி மாவட்ட மக்களை, தென் மாவட்ட மக்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.